Not fake.
That is
Because we are ready to face everything. ஏன்னா நிறைய மீடியா வந்து பரப்புறது வந்து நம்ம பேசுற பாசிட்டிவ் தாட்ஸை விட்டுட்டு நெகட்டிவ் தாட்ஸாவே, நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும் போடுறீங்க. சோ தமிழ்நாட்டுக்கே தெரியும், டிவி தமிழக வெற்றி கழகத்து நம்புற பீப்புளும் சரி, அதுல இருக்க நிர்வாகிகளும் சரி, எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். எல்லாருமே மக்களுக்காக தான் வந்தாங்க. இங்க வந்திருக்கிற எல்லா கூட்டமும் 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் அலைஞ்சு வந்தவங்க கூட்டமே இல்ல. அவங்கவங்களா செலவு பண்ணி ஃபேமிலியோட சின்ன சின்ன பசங்களோட அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்ளோ பிரம்மாண்டமான மாநாடு இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியிலும் நடந்ததில்ல எம்ஜிஆர் அண்ணாவை தவிர. சோ அடுத்த எம்ஜிஆர்ங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம். இன்னொன்னு உடைச்சது வந்து என்னோட சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயத்தை பத்தி உடைச்சாரு. என்னன்னா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாங்க, TVK is hiddenly supporting பிஜேபின்னு சொல்லி இன்னைக்கு அதையும் உடைச்சிட்டாரு. இதையும் ஃபேக்குன்னு தான் சொல்ல போறாங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, சொன்னவங்க சொல்லிட்டே போட்டோம். ஃபேக்குன்னு சொல்ற வாய்க்கு தெரியாது. ஓபன் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க முடியல, கொடுக்கவும் கொடுத்ததும் இல்ல. ஓபன் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு பிஜேபி நரேந்திர மோடி வந்ததுமே நம்ம மசூதிக்கு ஹைட் பண்ற வேலையும் டிஎம்கேல இருந்து பண்ணி தான் இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருந்திருக்கோம். சோ இந்த மீடியாக்கும் சொல்லிக்கிறேன், நீங்க ஃபேக்கா எதை பரப்புனாலும் சரி, everyone knows what is TVK people, what is Thalapathy. So we support Thalapathy in every way.